நம்ம பூமியில் நிறைய விதவிதமான பயங்கரமான குகைகள் இருக்கு. இந்த குகைகளுக்குள்ள நிறைய உண்மைகளும் பலவித மர்மங்களும் மறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த குகைகள் தான் ஆதிகால மனிதனோட வசிப்பிடமாகவே இருந்திருக்கு. மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, பலவிதமான உயிரினங்கள் தங்கி செழித்து வளரவும் இந்த குகைகள் உதவி செஞ்சிருக்கு. இதே மாதிரி குகைகள் வேற ஏதாவது கிரகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அங்கே உயிர்கள் வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் அங்கே போய் தங்குறதுக்கும் அந்த குகைகள் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி குகைகளை தேட ஆரம்பிச்சாங்க. நம்ம ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல, நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்க நிலவிலேயே கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான குகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய கியூரியாசிட்டியுமே இந்த குகைகள் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எதிர்காலத்தில் 2-3 மிஷன்ஸ் குகைகளுக்குள்ளே போய் ஆராய்ச்சி செய்யறதுக்காகவே இப்போதைக்கு நாசா அண்ட் ஈசா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரோவும் அதில் ஏதாவது பிளான் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த குகைகளுக்குள்ள என்னதான் இருக்கு? This is unsigned. நிலவின் குணா குகை. நிலவோட குகைகள் மூன் கேவ்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பூமியில் எப்படி குகைகள் உருவாகுதுங்கிறத பேசிக்கை தெரிஞ்சுக்கணும். 99% குகைகள் இயற்கையால் தான் உருவாக்கப்படுது. மனிதர்களுமே ஆர்டிஃபிஷியலாக நிறைய மலைகளை தோண்டி குகைகளை உருவாக்கினாலும் இயற்கையாக உருவாக்குற அந்த குகைக்கு பக்கத்தில் கூட வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் the குகைகளை பிரைமரி கேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆர் பிரைமல் கேவ்ஸ். மிகப்பெரிய நிலநடுக்கமோ இல்லை இயற்கை பேரழிவோ ஏற்படும் போது மலையில இருக்க பாறைகள் உடைந்து சிதறி ரெண்டும் ஒவ்வொன்றுத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுக்கட்டு போல அடுக்கப்படும். இந்த மலைகளுக்குள்ள இருக்க அந்த கற்கள் உடைந்து சிதறி ஒரு குகை போல வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும். இந்த சமயத்தில் அந்த மலைகளில் அதிகமான அந்த லைம்ஸ்டோன் படிமங்கள் இருந்துச்சுன்னா அந்த படிமங்கள் காலப்போக்கில் கரோடாகி, அதாவது தேய்ந்து அந்த குகைகள் வளர ஆரம்பிக்கும். இதை சொல்யூஷன் கேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீராலேயோ காற்றாலேயோ இந்த லைம்ஸ்டோன் மார்பிள் மாதிரியான அந்த பொருட்கள் தேய்ந்து தேய்ந்து அந்த குகைகள் பெரிதாகிக்கிட்டே போகும். இந்த சொல்யூஷன் கேவ் மாதிரியே டேலஸ் கேவ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன்னோடு ஒன்று மேலே மேலே அடுக்கப்பட்ட அந்த பாறைகளுக்கு இடுக்கில் இருக்கக்கூடிய லைம்ஸ்டோன் தரை பக்கம் கரோடாகி ஒரு விதமான அந்த பள்ளத்தாக்கை உருவாக்க அந்த பள்ளத்தாக்குக்குள்ள அடுக்கப்பட்ட அந்த கற்கள் கீழே விழுந்து அந்த பள்ளத்தை இன்னும் பெரிதாக்குமாம். இந்த மாதிரி சமயத்தில் நிலநடுக்கங்கள் மிக உக்கிரமாக இருக்கும்போது ஆப்வியஸாக அந்த இடம் இன்னும் பெரிய கேவ் தான், மிகப்பெரிய குகையாக வந்து பார்த்தீங்கன்னா வளரும். குணா குகையும் இந்த மாதிரி தான் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை டேலஸ் கேவ்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கல் மேலே மேலே விழக்கூடிய இந்த மாதிரியான குகைகள் உருவாகிறதுக்கு டெக்டானிக் மூவ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி நீரோட மூவ்மெண்ட் ஆல்சோ அந்த காற்றோட மூவ்மெண்ட் சொல்லி அட்மாஸ்பியர் அண்ட் வாட்டர் கண்டென்ட்டும் கண்டிப்பாக இருக்கணும். பட் இது எதுவுமே இல்லாத நிலவில் எப்படா குகைகள் உண்டாச்சு? இந்த இடத்துல தான் நம்ம இன்னொரு விதமான குகையை பற்றி பார்க்கணும். Lava tubes. எரிமலை வெடிக்கும் போது உள்ளிருந்து நிறைய விதமான அந்த லாவா எரிமலை குழம்பு பற்றினா வெளியில் வரும். அந்த குழம்பு ஒரு ஆறு போல ஓட்டுறதை உங்களால் கிளியராக கட்டாக பார்க்க முடியும். இங்கே ஓடி வரக்கூடிய அந்த லாவா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சூடேற்றப்பட்ட ஆர் உருக்கப்பட்ட கற்கள் தான். இப்படி ஓடி வர அந்த எரிமலை குழம்பு சூடாக இருக்கும். ஆனால் அதை சுற்றி இருக்க அந்த அட்மாஸ்பியர் காற்று வந்து பார்த்தீங்கன்னா கூலாக இருக்கும்போது லாவாவோட கான்டாக்டில் இருக்க அந்த அட்மாஸ்பியரில் ஹீட் லாஸ் ஆகி வெளிப்பக்கம் சொலிடிஃபை ஆகும், அதாவது சூடாக மாறும். இப்படி சூடாக மாறும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லாவாவை சுற்றி ஒரு கேசிங் மாதிரி உருவாக்கும் சொல்லலாம். ஸோ உள்ள லாவா ஃப்ளோ ஆகிட்டு தான் இருக்கு. பட் லாவாவை சுற்றி வெளிப்பக்கம் அந்த கேசிங் மாதிரி உருவாகி லாவா போகிற அந்த திசை பக்கம் இந்த பைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஹாலோ டனலை உருவாக்குது. அதாவது லாவா ஓடக்கூடிய மாதிரி ஒரு சுரங்க பாதை வெளிப்பக்கம் கிரியேட் ஆகுதுன்னு சொல்லலாம். லாவா கம்ப்ளீட்டாக ஓடி முடிச்சிட்ட அப்புறம் வெளிப்பக்கம் அந்த டனல் மட்டும் இருக்கும். இந்த டனலை தான் லாவா டியூப்னு சொல்லுவாங்க. இது எரிமலை வெடிப்புல இருந்து தான் வரணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம பூமி ஆரம்ப கட்டத்தில் உருவாகும் போதே உலகம் முழுக்க இந்த எரிமலை குழம்பால தான் நிரப்பப்பட்டிருக்கணும். ஸோ இந்த எரிமலை குழம்பே கிட்டத்தட்ட ஆறு போல கடல் போல வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருந்திருக்கு. அது ஓட்டுற எல்லா பாதைகளுமே இந்த மாதிரி லாவா டியூப்ஸை கிரியேட் பண்ணியிருக்கணும். பூமியோட மேல் பக்கம் அந்த கிரஸ்ட் வந்து சொலிடிஃபை ஆகிற அந்த சமயத்தில் அந்த மேலே இருக்க அந்த லாவா கொஞ்சம் கொஞ்சமாக பூமியோட மைய பகுதியை நோக்கி நகர்ந்து இருக்கணும். இது சாதாரணமாக நகர்ந்து இருக்காது. பூமி கிட்டத்தட்ட ஓட்டை போட்டு தான் உள்ள போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது போகிற எல்லா பாதைகளிலுமே இந்த மாதிரி ஒரு விதமான டியூப் வடிவத்தை தான் விட்டுட்டு போயிருக்கணும். ஸோ அந்த இடமும் இப்போ வரைக்குமே பூமியில இருக்க தான் செய்யுது. சிம்பிளாக சொல்ல போகணும்னா எரிமலை குழம்புகள் ஓட்டுற பாதைங்கிறது சுரங்க பாதையாக மாற்றப்படுது. ஒரு விதமான டனல் சிஸ்டமை இந்த லாவா உருவாக்குது. ஸோ பூமியோட ஆரம்ப கட்டம் மாதிரி தான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்க மற்ற எல்லா கிரகங்களோட தொடக்க நிலையும் இருந்திருக்கணும். முக்கியமாக நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்க நிலவு. நிலவோட ஒரு பக்கம் வெண்மையாக இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் அந்த கிரே கலரில் நிறைய திட்டு திட்டா இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே எரிமலை குழம்புகள் ஓடி காஞ்ச இடம் தான். ஸோ எரிமலை குழம்புகள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி நிலவு முழுக்கவே ஓடி இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த இடம் கூல் டவுன் ஆகி தான் இந்த மாதிரி கிரே கலர் திட்டு திட்டா நமக்கு வந்து தெரியுது. இந்த இடத்துல தான் அதிகப்படியான லாவா டியூப்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ டெக்டானிக் மூவ்மெண்ட்டு, காற்று தண்ணீர் இல்லாமல் கூட நிலவில் லாவா டியூப்ஸ் மூலியமாகவே 300க்கும் அதிகமான குகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் நாசாவோட லூனார் ரெக்கக்னிஷன் மிஷன் தான் இதில் இந்த மாதிரி குகைகள் இருக்கிறதுக்கான ஆதாரத்தை வெளியிட்டுச்சு. அதை தொடர்ந்து ஜப்பானோட செலின் ஆர்பிட்டர் மாதிரியான பல விதமான ஆர்பிட்டர்ஸ் இப்போ வரைக்குமே நூற்றுக்கணக்கான கேவ் ஓப்பனிங் வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்கு. நிலவோட மேற்பரப்பை நோக்கி வரக்கூடிய இந்த லாவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பாதையை விட்டுட்டு போக இப்போதைக்கு அந்த பாதை சாலிடிஃபை ஆகி ஒரு விதமான குகைகளாக மாற்றப்பட்டிருக்கு. இதுதான் நிலவோட குகை, மூன் கேவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த எரிமலை குழம்புகள் வெளில வரது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டம் மூலியமா இதுதான் கேவ் ஓப்பனிங். அண்ட் இது வானத்தை பார்த்த மாதிரி இருக்க அந்த காரணத்தினால இதுக்கு ஸ்கைலைட்டுங்கிற ஒரு பேருமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பல விதமான ஓப்பனிங் ஸ்கைலைட்டாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்க்க உங்களுக்கு ஒரு குட்டி ஓட்டை போல தான் தெரியும். பட் இதோடைய விட்டம் ஆவரேஜாக 30 மீட்டர், கிட்டத்தட்ட 100 அடி ஆவரேஜாக. அண்ட் இதோடைய ஆழம் மேபி 50லேருந்து 100 மீட்டர் போகலாமா, அதாவது 200 அடிக்கும் மேலே இருக்கும்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய ஓட்டைகள். ஆனால் எல்லா ஓட்டைகளுமே இந்த மாதிரி பெருசாக லைக் பர்ஃபெக்டான சர்க்குலர் ஷேப்பில் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. முக்கியமாக இந்த இடத்துல காணப்படக்கூடிய டேரஸ் அந்த ஸ்கைலைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ரேம்ப் சிஸ்டம் இருக்குது. ஸோ ரூஃப் மாதிரி மேலே ஓப்பன் ஆகியிருக்கு. அண்ட் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேம்ப் மாதிரி நிலவோட தரைப்பகுதியை கனெக்ட் பண்ணுறதுக்காகவே ஒரு சிஸ்டம் இருக்குது. இதோடைய விட்டம் 1000 அடிக்கும் பெருசாக இருக்கும்னு சொல்லி என்னப்படுது. ஸோ ரேம்ப் இருக்குது, மேலே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபுமே இருக்குது. உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ப்ராப்பர் குகைகள் போலவே பல குகைகள் ஒளிஞ்சிருக்காங்க. அண்ட் சில அந்த ஓவர் ஹேங் ஸ்கைலைட் வந்து பார்த்தீங்கன்னா வட்டமே இல்லாமல் ஒரு கோடு போட்ட மாதிரி இல்லை விரிசல் விழுந்த மாதிரியும் உங்களால் பார்க்க முடியும். இர்ரெகுலர் ஸ்கைலைட்னு சொல்லுவாங்க இதெல்லாம். So regular skylight, irregular skylight and இந்த மாதிரி ஓவர் ஹெட் ரேம்ப் வச்ச மாதிரி பல விதவிதமான குகைகள் இந்த நிலவில் காணப்படுது. அண்ட் முக்கியமாக இந்த குகையை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிலவோட அந்த மேற்புறத்து இந்த சர்ஃபேஸ் லேயர்ஸையே உங்களால் நோட் பண்ண முடியும். இந்த லேயரை ஆராய்ச்சி பண்ணால் நிலவோட அந்த உருவமைப்பை நம்மளால் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஸ்கைலைட் வந்து டைரெக்டாக ஒரு குகையோட முடியாமல் அது பல டனல்ஸை, பல லாவா டனல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது வந்து உடைஞ்சு போனால் அந்த லாவா டியூப் தான். இந்த ஆறு ஓடின மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல எல்லாமே முன்னாடி லாவா டியூப்ஸ் மேற்புறமாக கவர் ஆகி இருக்கணும். பட் ஒரு இடத்துல அது அதோடைய ஸ்ட்ரக்சரை இழந்து உடஞ்சி ஒரு விதமான அந்த தண்ணி ஓடின ஃபார்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. பட் இந்த மாதிரி தான் டெக்னிக்கில் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா ஸ்கைலைட்டும் ஒவ்வொரு லாவா டனல் கூட கனெக்ட் ஆகியிருக்க சான்சஸ் இருக்குது. 100 அடியில் ஆரம்பித்து 100 கிலோமீட்டர் வரைக்குமே பாசிபிளி இந்த டனல்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகலாம். இப்போதைக்கு நிலவில் மட்டுமே 300க்கும் அதிகமான இந்த குகைகள் இருக்கும்போது இதை கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணியே தீரணும்னு சொல்லி நாசா, ஈசா அவங்களுடைய அடுத்தடுத்த மூன் டைவர்ஸ் ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லேண்டர் போகிற ஒரு ரோபோட்டை இந்த ஸ்கைலைட்டு பக்கத்தில் இறக்கி அந்த ரோபோட் மூலியமா மீனுக்கு தூண்டில் போடுற மாதிரி இன்னொரு ரோபோட்டை இந்த பிட்ஸ் இல்லைனா கேவ்ஸ்குள்ளே இறக்கி உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக மேப் பண்ண போகிறாங்களாம். அடுத்த 10 வருஷத்தில் முழுசாவே இந்த நிலவோட கேவ் சிஸ்டமை கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணுறது தான் நம்ம நாசா அண்ட் ஈசாவோட பிளானாகவே இருக்குது. இதெல்லாம் தேவையா? நிலவோட குகைகளை போய் தங்கணுமா? ஏன் வெளிப்பக்கம் இருக்க அந்த நிலவோட தரைப்பகுதியில் தங்கக்கூடாதா? குகைகளோட ஆராய்ச்சி கண்டிப்பாக தேவையா நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக தேவை. நிலவோட மேற்பகுதியில் ஒரு பேஸ் அமைச்சு தங்கலாம். ஆனால் வெளிப்பக்கத்தில் வரக்கூடிய அந்த காஸ்மிக் ரேடியேஷன், சூரியனோட ரேடியேஷன் கண்டிப்பாக நம்ம நிலவில் தங்கிட்டு இருக்க மக்களை பாதித்து கேன்சரை கொடுக்கக்கூடும். அப்பப்போ நிலவோட மேற்பகுதியில் குட்டி குட்டி மீட்டியரைட்ஸ், மைக்ரோ மீட்டியரைட்ஸ்னு சொல்லுவாங்க, அது அடிக்கடி தாக்குமா. இந்த மாதிரி அந்த ரேடியேஷன் கிட்ட இருந்தும் மைக்ரோ மீட்டியரைட்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம இந்த குகைகளை ஒரு நேச்சுரல் ஷெல்டராகவே யூஸ் பண்ணிக்கலாம். வெளிப்பக்கந்து வர அந்த ஆபத்தை இந்த கேவ்ஸுக்குள்ளே தங்கி மனிதர்களால் சமாளிக்க முடியும், ரேடியேஷன்ல இருந்துமே தப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த நிலவோட மேற்பகுதி அப்பப்போ அதிகமான மீட்டியரைட்ஸ் விழுந்து கம்ப்ளீட்டாக சிதைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் நிலவோட மேற்பகுதி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. நிலவோட மேற்பகுதி மாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த லாவா டியூப்ஸ்குள்ள இருக்கக்கூடிய சாம்பிளில் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் நிலவோட அந்த வாழ்க்கை வரலாற்றை நமக்கு இன்னும் தெளிவாக காமிக்கும்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி நிலவில் தண்ணீர் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக சூரிய வெளிச்சத்துலேருந்து மாறுபட்டு ஒரு ஐஸ் வடிவத்தில் தான் இருக்கணும். இந்த லாவா டியூப்ஸ் கண்டிப்பாக சூரிய வெளிச்சத்துலேருந்து நார்மலாகவே ஒரு ஷேடோ கொடுக்குற அந்த சமயத்தில் அதிகமான ஐஸ் ஃபார்மில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் நிலவோட துருவ பகுதிகளில் இருக்கிற அந்த கேவ்ஸ்குள்ளே பார்க்கலாம்ங்கிற மாதிரி எண்ணப்படுது. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த கேவோட ரெண்டு பக்கம் ஓப்பனிங்குமே நீங்கள் ஏர்டைட் சீல் பண்ணிட்டீங்கன்னா நிலவோட அந்த கேவ்ஸுக்குள்ளே போய் உங்களால் வாழவே முடியும். ஸோ மூன் கேவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பல நன்மைகளும் பல உண்மைகளும் தெரிய வரும். இந்த மூன் கேவ்ஸை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக புரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த லாவா டியூப்ஸுமே நம்மளால் சிம்பிளாக புரிஞ்சுக்க முடியும். மிக முக்கியமாக நிலவுக்கு அப்புறம் மனிதனோட குறிக்கோள் டேரெக்டாகவே அந்த செவ்வாய் கிரகத்தை நோக்கி தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்துலேயுமே இந்த மாதிரி அதிகமான lava tube pits and cave tunnels வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மனிதர்கள் டேரெக்டாக அந்த டன்னல்ஸ்லேயே போய் தங்கவும் செய்யலாம். அண்ட் செவ்வாய் கிரகத்தில் இதுக்கு முன்னாடி தண்ணீர் இருந்ததாகவும் கணக்கிடப்படுது. ஸோ which means அந்த லாவா டியூப்ஸ்குள்ளே மேபி தண்ணீர் இருந்து அந்த தண்ணீரில் உயிர்களும் வளர செய்யலாம்ல. அந்த தேடலை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நிலவு சம்மந்தப்பட்ட அந்த லாவா டியூப்ஸ் என்ன தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்த வரப்போகிற மிஷன்ஸ் எந்த அளவுக்கு இந்த புரிதலை நம்மளுக்கு அதிகமாக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். This is Unsigned signing off.